வருகின்ற பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து உதகை சேரிங்கிராஸ் பகுதியில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி அருணா அவர்கள் தலைமையில் வாகனங்களில் விழிப்புணர்வு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. மேலும் அரசு பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கு தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் எடுத்துரைத்து பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என தேர்தல் அழைப்பிதழ் வழங்கினார் மாவட்ட ஆட்சித்தலைவர். மேலும் மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்ட வாக்களிப்பதின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்து விழிப்புணர்வு பதாகையில் கையெழுத்திட்டார். மேலும் கூடலூரில் இருந்து லடாக் வரை செல்லும் இளைஞரை வாழ்த்தி நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் தியாகராஜன், சமூக நலத்துறை அலுவலர் பிரவீனா தேவி, ஆவின் பொது மேலாளர் ஜெயராம் உட்பட தன்னார்வ அமைப்பினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ராகம் டிவி.
ஓட்டு போடுங்க, கம்பல்சரியா போடுங்க. நீங்க யாருக்கு போடுங்கன்றது உங்க விருப்பம். ஆனா கம்பல்சரியா உட்காருங்க சார். ஓட்டு கம்பல்சரியா போடுங்க. தயவுசெய்து லீவ் இருக்கே, வீட்டுல இருக்கேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்க செஞ்சா மட்டும் தான் வந்து you be able to உங்களோட உரிமை கடமை இல்லாம இருக்கும். சரிங்களா? தயவு செய்து ஓட்டு போடுங்க. ஸ்டேஷன் கூப்பிடணும், ஓட் பண்றதுதான் அழைப்பு. நீங்க போனை வச்சு எதுனா ஸ்கேன் பண்ணீங்கன்னா எந்த வாக்குச்சாவடியும் உங்களுக்கு தெரியும். சும்மா போனை இங்க வச்சு அந்த கேமரா இருக்கு, எல்லாரும் வச்சுக்கோங்க. பசங்க எல்லாம் வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால கம்பல்சரி உங்களுக்கு தெரிஞ்சுட்டு ஓட்டுங்க, அப்படியே ஓட்டிக்கிங்க. போடுங்க, பிரவீனா போடுங்க, எல்லாம் போட்டுங்க. அவங்க அனுப்பிச்சு விட்ருவாங்க. எப்படி வெயிட்டிங் பண்ணுவாங்க. First, congratulations and thank you for doing good. Not no plastic சொல்றது காசு இதுக்காக ரொம்ப நன்றி. அதுவும் பண்றீங்க. Very nice. Okay, what are you actually? Agriculture. Agriculture சொல்லிட்டு அப்புறம் என்ன சும்மா விவசாயம்ன்றது சும்மா கிடையாது. அதுல ஒரு பெருமை இருக்கணும் உங்களுக்கு. கண்டிப்பா இனியோட தேவை. அதுவும் நீங்க யங்ஸ்டர் பண்றீங்கன்னா அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வயசானவங்க மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.